பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று வந்திருக்கிறேன். நீ எப்போதோ செய்த கர்ம வினையை இப்போது அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் நீ தீர்க்கப் போகிறாய். ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கே சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே. உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன். உன்னை எதுவும் பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள். துஷ்டர்களிடம் வாதாடாதே. எதையும் நிரூபிக்க நீ முயற்சி செய்யாதே. கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு. என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னை காண்கின்றான். என்னை விட்டு நீங்கினால் இவ்வுலகமே அவனுக்கு சூனியமாக தோன்றுகிறது. என் கதைகளை தவிர பிறவற்றை அவன் கூறுவது இல்லை. இடையறாது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜெபம் செய்கின்றான். முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் அவன் நினைவில் கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு நான் கடன்பட்டதாக உணர்கின்றேன். அவனுக்கு விடுதலை அளித்து என் கடனை தீர்ப்பேன். என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவன் பாலும் நான் சார்ந்திருக்கின்றேன். என்னிடம் வருபவன் ஆறானது கடலோடு ஒன்றாவது போல என்னோடு இரண்டர கலக்கின்றான். பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டொழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விலக்கி உங்கள் இதயத்தை அமர்ந்து கொண்டு இருக்கிற என்னிடம் உன்னை பூரணமாக சமர்ப்பித்துவிடு. நீங்கள் தொலை தூரமோ எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம். உன் இதயத்தில் உனக்கு அருகிலேயே நான் எப்போதும் வசித்து கொண்டு இருக்கிறேன். நீ இருந்த இடத்திலிருந்து என்னை தியானித்து வா. எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காதே. உன் இதயம் எனக்காக எங்கு ஏங்குகிறதோ அங்கு நானும் இருப்பேன். என் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறதோ அது நடக்கட்டும். ஆனால் அது என் அன்னையின் விருப்பப்படியே நடக்கும் என்ற திடமான சங்கல்பத்தை நீ ஏற்றுக்கொண்டு இரு. வேண்டுவதோ வேண்டாததோ, சுகமோ துக்கமோ, அமிர்தமோ விஷமோ, இந்த இரட்டை சூழல்கள் நாம் சேர்த்த வினைகளுக்கு ஏற்றவாறு வெள்ளம் போல நம்மை நோக்கி பாய்கின்றது. அவற்றை கண்டு சிரிக்கவும் கூடாது, அழவும் கூடாது. அதை பொறுத்து கொண்டு சகித்து கொள்ளத்தான் வேண்டும். எப்பொழுதும் என்னையே நீ தியானம் செய். உன் பாரம் சுமப்பவளான உன் அன்னையிடம் உன் முழு பாரத்தையும் சமர்ப்பித்துவிடு. நீ என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன் என் குழந்தையே. என் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை. என் தங்கமே, நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. நீ நிம்மதியாக இரு. மற்றதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே. நீ கேட்டதையெல்லாம் உன் அன்னை கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு ஒரு முறை என் பெயரை உச்சரி, அது போதும் உனக்கு. உன் வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்க வேண்டி நீ பிரார்த்தனை செய்தும் அது தள்ளி போனதே என்று மனம் தளராதே. இந்த முறை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நீ மிக கடுமையான விரதம் எடுக்க வேண்டும் என்று நினைத்தாயல்லவா? ஆனால் நீ அந்த அளவிற்கு கடுமையான விரதம் இருக்க வேண்டியது இல்லை. நீ எப்பொழுதும் போல என்னை சிரத்தையோடு வழிபட்டு வந்தாலே போதும், உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் வீட்டில் உள்ளோருக்கு இப்போது ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டாகும். எது நடந்தாலும் என்னை வணங்குவதையும் என் நாமத்தை சொல்வதையும் நிறுத்தாதே. இதுவே உனக்கு நான் வழங்கும் ஞானம். எதிர்மறை எண்ணங்கள் இன்றி மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நிச்சயம் வெற்றி பெறும். என் குழந்தையான உன்னை எல்லோரும் கைவிட்ட போதிலும் உன் அன்னையான நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே. எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று புலம்பாதே. பிரச்சனைகள், துயரங்கள், அதிகாரம் எதுவானாலும் அவை அனைத்தையும் கடந்து போகத்தான் வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன் வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுப்போடும் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்து செல்லவே உன்னை இவ்வாறு நான் பணிகின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் தங்கமே. அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீண்ட காலமாக உன்னை வாட்டி வதைக்கும் வலிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விரைவில் நிவாரணம் பெறப்போகிறாய். இவை அனைத்திலும் இருந்து உன்னை நான் விரைவில் விடுவிப்பேன் என் குழந்தையே. உன் தேவையை பூர்த்தி செய்ய போகிறேன். ஆனால் அதற்காக நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். இவை அனைத்திலும் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். அம்மா, உங்கள் அருள் எனக்கு எப்போதும் கிடைக்கும். நான் படும் வேதனையை பாருங்கள் அம்மா. என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு ஓடி வந்துவிட்டேன். நீ மனம் தளராதே, காத்திரு, பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். நான் இருக்கிறேன் என் தங்கமே, நீ கலங்காதே. நான் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன். ஆனால் இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் அன்னையான நான் உன்னோடுதானே இருக்கிறேன். பிறகு வீணான பயம் எதற்கு உனக்கு? நீ என்னிடம் வந்த பிறகு கூட ஏன் புலம்புகிறாய் என் குழந்தையே?
எதுவானாலும் என்மேல் சுமத்திவிட்டு உன் வேலையை நீ பார். அதுக்கு மேல் உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றிவிட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலிலிருந்தும் உன்னை காப்பாற்றி வருவதும் நானே. எதற்கும் நீ அஞ்சாதே. எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதே போல உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாய் ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உண்மையான சந்தோஷம் நிம்மதியோடு நிறைவாய் வாழ்வதுதான். எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை நீ பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். ஆனால் அவற்றிலிருந்து நீ உன் கண் இமைப்பதற்குள் நான் உன்னை மீட்டு விடுவேன். உனக்கு ஆகாயமாய் நான் உன் அன்னை இருக்கிறேன். பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காத்து கொண்டு நான் தான் இருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. என் செயல்கள் அசாதாரணமானது, விலை மதிப்பற்றது. உன் இதயத்தில் உள்ள விருப்பங்களை நான் திருப்திப்படுத்துவேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு நீ இருந்தால் உன் தேவைகள் அனைத்தையும் நானே பூர்த்தி செய்வேன். என் தங்கமே, நான் என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாப்பாக நான் இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நான் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்றத்தாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து நீ மனமகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைப்பேன். பயணத்தை நினைத்து நீ ஒருபோதும் வருந்தாதே. பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் உன் அன்னையான நான் உன்னோடே வருவேன்.
என் ஆசிர்வாதங்கள் என்றும் உன்னோடு இருக்கும். உன் கரம் பற்றி நடத்துவதற்கு நான் இருக்கும்போது நீ எப்படி வீழ்ந்து போவாய்? உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவள் நான். இன்று இரவோடு உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உனக்கு துணையாக பக்க பலமாக உன் அன்னையான நான் இருக்கிறேன் குழந்தையே. நாளை நீ எனக்கு நன்றி சொல்வாய்.